உட்காருங்கம்மா. ஆணியெல்லாம் நிற்கிறீங்களா?
பதினோராம் ஸ்தலம்.
முழங்கால் போடுங்கம்மா, முழங்கால் போடுங்க.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
பையன் யாரும் போடாங்க, முழங்கால் போடுங்கம்மா, போடுங்க. அப்பதான் எல்லாருக்கும் பயமா இருக்க தெரியும். இல்லை முழங்கால் போட, முழங்கால் போட உட்காருங்களா?
இயேசுநாதரை சிலுவையில் அறைகிறார்கள்.
மறுபடியும் இல்லை கொஞ்சம் பிறகு நம்ம அங்கே நிற்கிற ஆள் முழங்கால் போடுறா சொல்லிக்கிட்டே இருக்கடா.
மூன்று ஆணிகளுக்குள்ளே முடக்கப்பட்ட ஒருவர் இயேசு.
வாய் வலிக்குடா, வாய் வலிக்கு. கொஞ்சம் கால்கள் முழங்கால் போடல, இல்லை முழங்கால் போடுங்க.
இயேசுவுக்கு அடிக்கப்படும் முதல் ஆணி நான், தலைக்கணம், நான் தோண்டித்தனம், அதிகாரம், ஆணவம், அடாவடி இவை அனைத்தும் இயேசுவுக்கு அடிக்கப்படும் முதல் ஆணி.
தெரியல பார்த்துருப்போம்.
பணம், போதை பழக்கம், கொலை, கற்பழிப்பு, ஆபாசம், ஏளனம், கொள்ளை, பழிவாங்குதல், பிறர் தாரத்தை விரும்புதல் அனைத்தும் இயேசுவுக்கு அடிக்கும் இரண்டாம் ஆணி. பொது காரியங்களில் ஈடுபடாமை, உரிமைக்கு குரல் கொடுக்காமை, அதிகார திமிரில் செயல்படுதல் இவை அனைத்தும் நாம் இயேசுவுக்கு அடிக்கும் மூன்றாவது ஆணி.
அன்பர்களே, கொஞ்சம் அந்த முழங்கால் போட்டால் எல்லாரும் பின்னாடி இருக்கும் பார்க்கணும். தயவு செய்து அந்த சிலுவை பக்கத்தில் எல்லாருமே பெரும்பாலும் முழங்கால் போடுங்க. அப்புறம் பின்னாடி இருக்கிறவங்க பார்க்கறது வசதியாக இருக்கும். தயவு செய்து, ஏன்னா நல்லா குருத்து மண்ணு தான். ஸோ தயவு செய்து எல்லாருமே என்ன பண்ணுங்க, முழங்கால் படிக்கிற மாதிரி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஜெபம். எனக்காக சிலுவையில் அறையுண்ட இயேசுவே, உமது வேதனைகளை தியானிக்கும் நான் உமது பாடுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவும் அமைதியான வாழ்க்கை வாழவும் அருள் தாரும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
உலகுக்கு அர்ப்பணித்து உமக்காக வாழ்வோமே. சுவாமி, சுவாமி, சுவாமி.